யா CSK போதும், உங்கள் டார்ச்சர் தாங்க முடியல எங்களால், தயவு செய்து இந்த 3 விஷயத்தை பண்ணி தொலைங்க அடுத்த மேட்ச்சில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 3 விஷயங்கள் இதை பண்ணாங்க அப்படின்னா CSK கண்டிப்பாக அடுத்த மேட்ச் அட்லீஸ்ட் உருப்புறதுக்கான வாய்ப்புகள் 100% உண்டு. என்ன அந்த விஷயங்கள், என்ன 3 விஷயம், அதை பண்ணால் உருப்புட்டுருமா பார்த்துருவோம் இந்த வீடியோவில். Boys and girls and my dear buddies, hi from Bala. அப்படி என்ன 3 விஷயம் படிஸ் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளானது. இதை விட சிம்பிள் வேற யாருமே எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க. ஐயா இந்த அனாலிசிஸ்லாம் ஒரு அனாலிசிஸே கிடையாது, இது உங்களுக்கே தெரிஞ்ச உண்மை. என்ன உங்கள்கிட்ட பிடிவாதம் கொஞ்சம் ஜாஸ்தி, வேற ஒன்றும் கிடையாது. CSK உடைய பிடிவாதத்தில் இப்போ அவங்க புதுசாக பண்ணிக்கிறது என்ன அப்படின்னா, முன்னாடிலாம் CSK வந்து ஒரு விஷயத்தை மாற்றுறதுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. இப்போது ஒரு விஷயத்தை மாற்றிட்டு அதை திரும்ப மாற்றுறதுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா ருத்ராஜ் கெய்க்வாடை வந்துட்டு நம்பர் 3ல இறக்கி விடுறாங்க அவங்க. இப்போ ruturaj gaikwad அண்ட் Conway வந்து எவ்வளோ நல்ல பார்ட்னர்ஸ், அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அவங்க ரெண்டு பேருடைய பேட்டிங் எவ்வளோ சூப்பராக இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்துட்டு போன 2 சீசனில் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி ரைட், இப்போ நம்ம அதெல்லாம் ஒன்று பண்ணணுமே, எங்ககிட்ட வந்துட்டு 1 டவுனில் விளாட்றதுக்கு ஆள் இல்லை, ரஹானே வந்து வேறு டீமுக்கு போயிட்டாரு, ராயுடு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, என்ன பண்ணுறது நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எதையோ ஒரு சேட்டையை பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு என்னென்னா நம்பர் 3ல விளாட்றதுக்கு ஆள் இல்லையாம்மா. ஸோ இப்போ அதுக்காக அவங்க வந்து ஆள் தேடிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு வந்து வேறு வேணும்னு சொல்லி. அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாடை நம்பர் 3 விளாட வைக்கிறோம், rachin ravindra Conway ஓப்பனிங் இறங்கட்டும், ட்ரிபாத்தி Conway ஓப்பனிங் இறங்கட்டும், ஒரு லூசுத்தனமான விஷயத்தை CSK பண்ணிட்டு இருக்குது. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டு பேரும் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி நாங்கள் நல்ல ஓப்பனர்ஸ்ன்னு காட்டாங்க, ஆளுக்கு 400 400 ரன் 500 500 ரன் அடிக்கிற அளவுக்கு சீசன் சீசன் ஆடுறாங்கன்னா அவங்களை எப்படி நீங்கள் மாற்றுவீங்க? முதல்ல மாற்ற மாட்டீங்கன்றதான் உங்கள் பிரச்சனை இருக்கும். இப்போ மாற்றிட்டீங்க, அது திரும்ப கொண்டு வாங்கன்னு சொன்னால் அது உங்கள்கிட்ட பிரச்சனையாக இருக்குது. இப்போ இல்லை இல்லை நாங்கள் வந்து முடிவு பண்ணிட்டோம், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, நான் நம்பர் 3 தான் விளாடுவேன்றேன். சரி, நம்பர் 3 விளாடி அவர் உருப்படியாவது விளாட்றாரானா அதுவும் கிடையாது. சரி, நீங்கள் முதல்ல நம்பர் 3 தான் விளாடுறீங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. அவர் பேருக்கு தான் நம்பர் 3 ஓப்பனராக தான் வந்து இறங்கிக்கிட்டு இருக்காப்புல. இன்றைக்கி ஒரு மேட்ச் தான் வந்து 6 ஓவர் வரைக்கும் விக்கெட்டே விடாமல் இருந்துச்சு. பவர் பிளேக்கு அப்புறம் உள்ளே வந்தார் ruturaj gaikwad. சரி, பவர் பிளேக்குள்ளே வந்தால் கேபிட்டலைஸ் பண்ணுற ஆளாச்சேன்னு பார்த்தா அதையும் பண்ணலை. இதுக்கு முன்னாடி இருந்த மேட்சஸ் என்ன நடக்குதுன்னே புரியலை. ஸோ ruturaj gaikwad ஓரளவு கன்சிஸ்டண்ட்டாக ஸ்டார்டிங்கில் விளையாடிட்டு இருந்தார். பட் இப்போ நீங்கள் பாருங்கள், ஆர்சிபிட்ட விளையாடி அவுட் ஆனது, டிசி கிட்ட வந்துட்டு அவுட் ஆனது, இதெல்லாம் சொல்லி சொல்லி அவர் ஒரே பிளானில் போட்டு அவுட் ஆகுறாங்க. ஸோ இந்த பிரச்சனைகளை வந்து நம்ம ruturaj gaikwad அவர்கள் ஒரு கேப்டனாக விட்டு கொடுத்து, சரிங்க நான் பழைய மாதிரி என்னுடைய பேட்டிங் பொசிஷனுக்கே வந்துடுறேன்னு வந்தால் CSK உருப்படும். CSK நம்ம ருத்ராஜ் அண்ட் Conway பார்ட்னர்ஷிப்பில் இல்லை அப்படின்னா கதை வேறு மாதிரி போயிடும். இது இவங்க பண்ண வேண்டிய முதல் மாற்றம். இரண்டாவது மாற்றம் என்ன அப்படின்னா, ஜேமி ஓவர்டனை நீங்கள் உள்ளே கொண்டு வந்தே ஆகணும். எப்படி ஜேமி ஓவர்டனை நீங்கள் உள்ளே கொண்டு வராமல் இருப்பீங்க? உங்களுடைய ஹிட்டர் அவர் தான். rachin ravindra ஒன்றும் விளாடுற மாதிரி தெரியல.
இருக்கிறதுலையே ஓரளவுக்கு அவர் தாங்க விளையாடி இருக்காரு அப்படின்னு நீங்கள் இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டுருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. நமக்கு இப்போ என்ன வேணும்? பெஸ்ட்டாக விளாடணும். அந்த பெஸ்ட்டு கிடச்சிருக்கா அப்படின்னா யார்கிட்டருந்துமே இது வரைக்கும் கிடைக்கல. அப்போது இதுலேருந்து நீங்கள் யாரை வேணால் மாற்றலாம். இருக்கிறதுலே இவர் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காருல, இவர் இருக்கட்டுமே நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களை மாதிரி லூஸ் யாரும் கிடையாது. அதனால் தயவு செய்து CSK யோசிக்காமல் Conway வேணால் வச்சுக்கோங்க. இப்போ ஆஃப் செஞ்சுரிலாம் போட்டிருக்காரு, சரி ஏதோ ஓடிஐ இன்னிங்ஸ் ஆடினாலும் கூட அடிச்சிருக்காரு, ஏதோ ஒன்று விடுங்க, மன்னிச்சு விட்டுருவோம். rachin ravindra ரீசெண்ட் மேட்சஸில் ஒன்றும் ஃபார்ம் கிடையாது. தூக்கி அடிச்சுட்டு ஜேமி ஓவர்டனை உள்ளே கொண்டு வாங்க. பிக் ஹிட்டர்ஸ் எல்லா டீமில் இருக்கிறாங்க, உங்கள் டீமில் இல்லவே இல்லை. shivam dube ஒருத்தர் தான் ஹிட்டர்னு சொல்லி சுற்றிட்டு இருக்கிறாரு, அவர் இந்த சீசன் ஃபுல்லாக ஆடவே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் ஜேமி ஓவர்டனை உள்ளே கொண்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்கறது தப்பு கிடையாது. அவர் ஒரு 2-3 மேட்ச் விளையாடி ஒன்றும் இல்லாமல் போனார்னா ரைட்டு மாற்றிக்குவோம், வேறு என்ன ஆயிரும் போது. பட் ஒரு சான்ஸ் கிடைக்கும் உங்ககிட்ட ஒரு ஹிட்டர் உங்கள் டீமில் இருக்கிறாருன்னு சொல்லி. இப்போ தோனி அடித்த 12 பால் 27 மேட்சுக்கு மேட்ச் உங்களுக்கு யாராவது ஒருத்தங்க 12 பால் 27 இல்லை 30 பால் 75 அடிக்கிறதுக்கு ஆள் வேணும். அட்லீஸ்ட் ஒரு 30 பாலுக்கு 60 அடிக்கிறதுக்கு ஆள் வேணும். அந்த 200 ஸ்ட்ரைக் ரேட் மினிமம் 180 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆட யார் இருக்கா? ஜேமி ஓவர்டனை உள்ளே இறக்குங்க. அப்போ தான் மற்ற டீம்ஸோட கொஞ்சமாவது பக்கத்தில் நிற்க முடியுங்கிறது. இப்போத்துக்கு நம்ம jamie overton அன்னைக்கு அந்த ஒரு மேட்ச்சில் லைட்டாக ஒரு கிளிம்ஸ் காட்டினதை வச்சு நம்மளால் இதை சொல்ல முடியுது. இது ஒரு பக்கம். மூணாவது பிரச்சனை என்ன அப்படின்னா இவங்களுடைய தேர்ட் சீமர், அதாவது ஃபர்ஸ்ட் சீம் பவுலர் வந்துட்டு பேஸ் பவுலர் யார் அப்படின்னா நம்மளுடைய இவர் கலீல் அகமது. அடுத்து ரெண்டாவது மதீஷா பத்திரானா. இந்த தேர்ட் சீமர் தான் இங்கே பிரச்சனை. யார்? முகேஷ் சௌத்ரி. இதுக்கு முன்னாடி யார்? jamie overton. அதுக்கு முன்னாடி யார்? சாம் கரன். இந்த 3 பேரும் உங்களுக்கு உதவலை. அப்போ ஒரு நல்ல பேஸ் பவுலரை நீங்கள் கொண்டு வந்து ஆக வேண்டிய நிலைமை இருக்குது. இந்தியன் பேஸ் பவுலர் தான் வேணும்னு சொல்கிறீங்க, ரைட், ஓகே. முகேஷ் சௌத்ரி அவ்வளோ நல்லா போடுறாரா உங்களுக்கு? மேட்சுக்கு மேட்ச் இப்போ அவ்வளோதான், முகேஷ் சௌத்ரியை பிடிச்சாச்சா விடவே மாட்டீங்க, நீங்கள் விடவே மாட்டீங்க. மாற்றுங்க தயவு செய்து. அன்ஷுல் கம்போஜை எல்லாரும் பேக்கப் பண்ணுறாங்க, கொண்டு வாங்க. இல்லையா வேணாமா குர்ஜப்னீத் சிங்கை கொண்டு வாங்க. சொல்லி சொல்லி எனக்கு டயர்டாகி போச்சு. ஐயோ எத்தனை வீடியோவாக நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தயவு செய்து இந்த 2 பேர் யாராவது ஒருத்தவங்க கொண்டு வாங்க. முகேஷ் சௌத்ரி கன்சிஸ்டன்சி இல்லை. இதுக்கு முன்னாடி சீசன்ஸ்லேருந்து CSK க்கு போட்டுட்டு இருக்கிற ஒரு பவுலர் இந்த சீசன் ரொம்ப மோசமாக போடுறாரு. தயவு செய்து அவரை ட்ராப் பண்ணுங்கள். இது வந்து மூணாவது மாற்றம். இந்த 3 மாற்றத்தை CSK பண்ணுச்சுன்னா அட்லீஸ்ட் அடுத்த மேட்ச்சில் டஃப் கொடுத்து வெறித்தனமாக ஒரு விளையாட்டை விளையாட முடியும். இந்த மேட்ச்சில் கொடுத்த டஃப்பை விட நல்லாவே டஃப் கொடுக்கலாம். அதுதான் நம்ம பேசுகிற ஒரு விஷயம். இந்த 3 மாற்றங்களை கொண்டு வருவாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை பாலா இன்னும் நீ லூஸாகவே இருக்கப்போ அப்படின்னு என்னைய திட்டுறீங்களா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பராக வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் பாலா. Okay bye.